நான் சவுதி வந்த புதில் வந்து ஒரு 30 வருஷம் முன்னாடிலாம் வந்து இந்த முத்தவாக்கள்னு ஒரு செட்டு இருப்பாங்க. அவங்க வந்து தொழுகை நேரங்களில் வந்து இது மாதிரி கடையை அடைக்காமல் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாக்க, இந்த மாதிரி சலா சலா தொழுது கொள்ளுங்கள், இறைவன் உங்களுக்கு அபிவிருத்தி செய்வான், முதல்ல வியாபாரத்தை நிறுத்துங்க, தொழுகையை நிலைநாட்டுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவர்களை வந்து ஒரு GMC வண்டியில் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறதை பார்த்துருக்கோம். இதை பார்த்துட்டு ஓடக்கூடிய ஆட்கள்லாம் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. முத்தவா வண்டியை பார்த்துட்டா போதும், என்னமோ உலகத்திலே மிக பயங்கரமான ஒரு ஆளை பார்க்குறது மாதிரி நினச்சிட்டு ஒரே ஓட்டம் இங்கே தொழுகாதவர்கள்லாம். அதே சமயத்தில் ஹிந்துக்களாக இருந்தாக்க அவங்கள நிறுத்தி அவங்களுடைய அக்காமாவை பரிசோதிப்பாங்க. பரிசோதிச்சுட்டு அவன் ஹிந்துனாக்க சரி போயிடு, அப்படி வேலை செய்யாத, உட்காந்துரு, வேலை செய்யக்கூடாது, தொழுகை டயத்தில் வேலை செய்யக்கூடாது அப்படின்லாம் சொல்லிட்டு வான் பண்ணிட்டு தான் போவாங்க.
الصلاة
பாருங்கள்,
الصلاة أثابكم الله. الصلاة يا عباد الله. لحظة، تستر يا مرة. يلا الصلاة، يلا تستر يا مرة. صلاة جزاك الله خير. صلاة صلاة جزاكم الله خير. الصلاة.
ஒரு சிலர் வந்து ரொம்ப அதிகாரத்தில் நடந்துக்கிட்டாலும் அதிகமான முத்தவாக்கள் வந்து ரொம்ப அன்பாக தான் நடந்துக்குவாங்க. இதனால் வந்து தொழிலாளிகளுக்கு ஒரு நன்மை கூட. அதாவது இந்த லுகர் டைம் பயங்கரமான வெயில் டையங்களில் வந்து தொழுகைக்காக அரை மணி நேரம் நிறுத்தணுங்கிறது, வேலையை நிறுத்தணுங்கிறது சட்டம். இதனால் வந்து அந்த தொழிலாளர்களுக்கெல்லாம் கொஞ்சம் ரெஸ்ட்டு கிடைக்கும். இப்போ எல்லாருமே பணத்தாசை பிடிச்ச எத்தனையோ பேர் இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து கண்டினியூவாக வேலை செய்ய, என்ன 8 மணி நேரம் வேலையை வந்து கண்டினியூவாக பாரு அப்படின்னு சொல்லி கம்பல் பண்ணுவாங்க. அந்த டைங்களில் இது மாதிரி தொழுகை டயத்தில் ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட்டு கிடச்சிச்சினாக்க அவனுக்கு கொஞ்சம் இழப்பாருவான். சில பேர் தூங்கவும் செய்வாங்க. படுத்து தூங்கிட்டு கொஞ்சம் நேரம் ஒரு அரை மணி நேரம் தூங்கிட்டு எழுந்திரிச்சா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அப்படின்னா ரொம்ப பேர் பண்ணியிருப்பாங்க. இதில் வந்து சவுதிகள் இருந்தாலும் பிடிச்சி என்னுடைய முதலாளியே ஒரு தடவை என்னையும் என் முதலாளியும் தூக்கி கொண்டு போயிட்டான். நாங்களும் தொழுகிறது தான், இருந்தாலும் கொஞ்சம் அசட்டையாக இருந்ததுனால தூக்கிட்டு போயிட்டான்.
الصلاة الصلاة أثابكم الله.
பாருங்கள், எந்த அளவு ஒரு போலீஸை விட வந்து அதிகமான பவர் இவர்களுக்கு இருந்தது.
الصلاة يا عباد الله.
ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் இவர்களுடைய பவரெல்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டாங்க.
تستر يا مرة.
துபாய் மாதிரி தொழுதுக்கிட்ட அவனுக்கு தான் நன்மை, நீ போய் சொல்லி ரொம்ப தொழுகணும்னு அவசியம் இல்லை, அவனுக்கே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இப்போ வந்து அதிகமாக வந்து முத்தவாக்கள் நிறுத்திட்டாங்க.
يلا الصلاة، يلا تستر يا مرة. صلاة جزاك الله خير. صلاة صلاة جزاك.
الله خير.
அது ஒரு வகையில் நல்லதாகவும் படுது, ஒரு வகையில் கெடுதலாகவும் படுது இல்லையா?
الصلاة.
மற்றபடி முத்தவாக்கள் இருந்த வகையில் தொழிலாளிகளுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான் அது. ஓகேங்களா? அடுத்தாப்புல பாருங்கள், இங்கே வந்து ஒரு துப்புரவு தொழிலாளி நம்ம வந்து கிட்டே நெருங்க விட மாட்டோம். உடம்பெல்லாம் ஒரு ஸ்மெல் வரும், வேர்வை நாற்றம் அடிக்கும். அந்த பழைய அந்த பலதியா, அதாவது என்ன சொல்கிறது, இந்த குப்பை தொட்டியோடையே நிற்கிறதுனால அவர்கள் உடம்புலேருந்து ஒரு ஸ்மெல் வரும். அதனால் கிட்டே நெருங்க மாட்டோம். ஆனால் இங்கே அமர்ந்திருக்கிறவங்கள எல்லாம் கோடீஸ்வரர்கள். ஒவ்வொரு சவுதியுடைய வீடுகளையும் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அரண்மனை தான். அந்த அளவு காசு கொளிக்கும் ஒவ்வொரு சவுதிகள்கிட்டையும். ஆனால் இங்கே பாருங்கள், எந்த ஒரு சிம்பிளாக, எவ்வளோ சிம்பிளாக ட்ரெஸ்ஸை உடுத்திக்கிட்டு ஒரு பெரிய பந்தாலாம் இல்லாமல் அந்த சவுதிகள் வந்து அந்த பங்களாதேஷியை வந்து எவ்வளோ அன்பாக வந்து கூப்பிட்டு வீட்டில் கூப்பிட்டு உபசரிக்கிறாங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து நம்ம இந்தியாவில் வந்து நினச்சி கூட பார்க்க முடியாது ஒன்று. ஏன்னா அந்த தலித்களை, அந்த துப்புரவு தொழிலாளர்களை வந்து நாம் வந்து மனிதர்களாக மதிக்கிறது இல்லை, கோயிலுக்கு கூட அனுமதிக்கிறது இல்லைன்னா பார்த்துங்களேன். அப்போ எந்த அளவு நம்ம வந்து அவர்களை வந்து அசிங்கப்படுத்துகிறோம், ஜாதியினால் பிளவுபடுத்தி வச்சுருக்கிறோம். இப்போது இவர்களுக்கு வந்து இவர்களுக்கும் மனசு கொஞ்சம் உறுத்தத்தான் செய்யும். ஆனால் நபிகள் நாயகத்துடைய கட்டளைகள்லாம் இருக்குல்ல, இந்த மாதிரி உழைப்பாளிகளை வந்து யாரையும் வந்து இலக்காரமாக நினைக்காதீங்க, தூரமாக்காதீங்க, எல்லாரையும் சகோதரர்களாக நினைங்க, எல்லாரையும் ஒரே தட்டில் உட்கார வச்சு சாப்பிடுங்க. இதெல்லாம் நிறைய நடக்கும். அந்த துப்புரவு தொழிலாளர் பக்கத்தில் உட்கார வச்சு இப்போ சாப்பிட்ற டைமாக இருந்துச்சுனாக்க சாப்பாட்டு தட்டில் ஒரே தட்டில் உட்கார வச்சு அவங்களும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடுவாங்க. எந்த ஒரு அசுசியும் பட மாட்டாங்க. இதெல்லாம் வந்து இஸ்லாம் வந்து நமக்கு, நம்ம இஸ்லாத்தினால நாங்கள் பெற்றுக்கொண்ட ஒரு நன்மைகள். அதனால தான் நாங்கள் வந்து இஸ்லாத்தை வந்து இந்த அளவு பிடிச்சி பிடிமானமாக இருக்கிறதுக்கு காரணமே வந்து எவ்வளோ பெரிய ஒரு மீட்டிங் போட்டு எவ்வளோ பெரிய புரட்சி பண்ணிலாம் செய்யக்கூடாத ஒரு விஷயங்களெல்லாம் இந்த இஸ்லாத்தில் நபிகள் நாயகம் செஞ்சுட்டு போயிருக்காங்க. அதுதான் காரணம்.
हमें इस्लाम क्यों पसंद आया, हमने क्यों एक्सेप्ट किया, ये वीडियो को देख करके अंदाज़ा लगा लो। ये सब के सब अमीर हैं, लेकिन खुद को अमीर नहीं समझते हैं। जब उसके सामने कोई गरीब आता है तो सबका सम्मान एक जैसा है, ना कोई राजा है ना कोई भिखारी है, सब एक।
இந்த சகோதரர் கூட சொல்கிறார் பாருங்க, நான் கூட இஸ்லாத்தை, அவர் வந்து ஹிந்து தான், முன்னாள் ஹிந்து, இப்போ முஸ்லீமாக மாறி இருக்கார். அவர் சொல்கிறாரு, நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டது மெயின் காரணமே இவர்கள்ட்ட இந்த பாகுபாடு கிடையாது, ஜாதி பாகுபாடு கிடையாது. நான் வந்து ரொம்பவும் ஜாதி இதெல்லாம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் இந்தியாவில், அதெல்லாம் இல்லாததுனால தான் நான் வந்து இஸ்லாத்தை நான் தேர்ந்தெடுத்துக்கிட்டேங்கிறார். ரொம்ப சந்தோஷம்.